வேதாந்திகள் செயல்படுகிறார். மகா மௌன நிலை ஒருவருக்கு எந்த விதமான அனுபவம் ஏற்பட வழியே இல்லை. மகா மௌன நிலையிலே இருந்து ஒருவர் விலகிய பிறகுதான் பொறி புலன்களோடு கூடிய தம் உடம்பின் உணர்வு அவருக்கு வருகிறது. மனம் முதலிய கரண உணர்வு வருகிறது. காரண உடம்பிலே இன்ப உணர்வும் வருகிறது. அவர் மீண்டும் உலக வாழ்க்கைக்கு திரும்புகிறார். முன்பு உடம்பு மனம் முதலியவை ஒடுங்கி கிடந்தபோது அவர் இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவிக்க முடியாத மகா மௌன நிலையில் இருந்தார். எதையும் அனுபவிக்க முடியாத அந்த நிலையைத்தான் பேரின்ப நிலை என்று மற்றவருக்கு சொல்லுகிறார். அவ்வளவுதான். இந்த வேதாந்த நிலை உலக வாழ்வுக்கு எந்த வகையிலும் உதவாது. வள்ளலாரோ சுத்த வேதாந்தத்தை பற்றி பேசுகிறார். சுத்த வேதாந்தம் உலக வாழ்வுக்கு உதவி புரிவதாகும். சுத்தம் என்றால் அருள் என்று பொருள். அருளோடு கூடிய வேதாந்தம்தான் சுத்த வேதாந்தம். நம் சிர நடுவிலே இருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு ஒன்றி நின்று அவரோடு உலக வாழ்வை ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடன் நடத்துவதுதான் சுத்த வேதாந்த வாழ்வாகும். இதைத்தான் வள்ளலார் அனுபவத்தில் கண்ட உண்மை. அடுத்து சுத்த சித்தாந்த ராசியமோ என்று கேட்கிறார் வள்ளலார். சித்தாந்த அனுபவத்திற்குள் அரு அனு அருட்பெரும் ஜோதி அனுபவத்தை அடக்கிட முடியாது. ஒரு சித்தாந்தி முதலிலே தம் பற்று முழுவதையும் விட்டு விடுகிறார். ஆண்டவரோடு இரண்டர கலந்து விடுகிறார். இது சித்தாந்தத்தின் முடிவான லட்சியம். இந்த சித்தாந்தம் சித்தாந்தியை தம் இறை அனுபவோடு இந்த உலகிலே நிலைத்து வாழ வைப்பதில்லை. வள்ளலாரினுடைய அருட்பெரும் நெறியோ திரு அருள் ஞானத்தை அடிப்படையாய் கொண்டது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்மோடு ஒன்றி இருப்பதை உணர்த்துவது. நம் உள்ளே இருக்கும் இறைவனோடு இணைந்து நின்று அநேக வாழ்வை மேற்கொள்ளச் செய்வது. நிறைவான இறை அனுபவத்துடன் இவ்வுலகிலே நம்மை என்றும் நிலைத்து வாழ வைப்பது. இதுதான் பழைய சித்தாந்தத்தை கடந்த சுத்த சித்தாந்தத்தின் ரகசியம். இதற்கு மேல் வள்ளலார் நித்திய நாதாந்த நிலை அனுபவமோ என்று கேட்டு வியப்படைகிறார். நாதாந்தம் இரு வகைப்படும். ஒன்று அபரநாத இறை அனுபவத்தில் பரவசப்பட்டு மயங்கி கிடந்து மறைந்து போவது. மற்றொன்று பரநாத நிலை கடந்த